Good morning friends. இன்றைக்கி படிச்சு பிடிச்ச கதை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் மேல் முழு நம்பிக்கை வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை ஒன்று படித்து அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. இந்த கதை எப்படி துவங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆற்றங்கரை இருக்குது. அந்த ஆற்றங்கரைக்கு அருகே ஒரு சின்ன குடிசை ஒன்று கட்டி அதில் ஒரு பால்காரி ஊற்றி வச்சுட்டு வரா. அந்த பால்காரி கிட்ட சில பசுக்கள் இருக்குது. அந்த பசுக்கள் கிட்டேருந்து கிடைக்கிற பாலை அடுத்த ஊரில் விற்று அதில் கிடைக்கிற ஒரு சின்ன வருவாயில தான் அவளோட வாழ்க்கையை நடத்திட்டு வரா அந்த பால்காரி. அந்த ஆற்றோட மறுகரையில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் குருக்கள் சுவாமி அபிஷேகத்துக்காக தினந்தோறும் பால் கொண்டு வரணும் அப்படின்னு அந்த பால்காரி கிட்ட கேட்டிருக்காரு. பால்காரியும் ஒரு படகு மூலம் மறுகரைக்கு வந்து குருக்கள் கிட்ட பால் கொடுத்துட்டு வரா. அந்த பால்காரி இறைவன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தா. இறைவனோட திருப்பெயரை எப்பயும் உச்சரித்தபடியாகவும் அவர் மேலே முழு நம்பிக்கையும் வச்சுருந்தா. தன்னை எந்த நிலையிலும் இறைவன் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை அவளை ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க வச்சது. கோவில் குருக்களுக்கு இறைவன் மேலே பரிபூர்ண பக்தியெல்லாம் எதுவும் கிடையாது. ஏதோ கடமைக்காக இறைவனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வராரு. ஆனால் மற்றவர்களை அறிவுரை கூறுவதில் ரொம்ப வல்லவராக இருந்தார் அவர். ஒரு முறை படகுக்காரன் தாமதம் செஞ்சதுனால அவளால் குறித்த நேரத்தில் அந்த பால் வந்து கொண்டு வந்து குருக்கள் கிட்ட கொடுக்க முடியல. குறித்த நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால அந்த குருக்கள் அவர் மேலே ரொம்ப கோவப்பட்டு ஏன் தாமதம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பால்காரி, படகுக்காரன் தாமதமாக வந்து படகு எடுத்ததுனால தான் தாமதமாயிடுச்சு அப்படின்னு பயந்துக்கிட்டே சொல்கிறா. அது கேட்ட உடனே அந்த கோவில் குருக்கள், பெண்ணே, இறைவன் மேலே முழு நம்பிக்கை வச்சு அவரோட திருப்பெயரை சொன்னால் பிறவி பெருங்கடலை கூட தாண்டிடலாம். அப்படி இருக்கும்போது உன்னால் இந்த சின்ன ஆற்றை கூட கடக்க முடியலையா அப்படின்னு கேலியாக பேசுகிறாரு. மறுநாள்லேருந்து சுவாமி அபிஷேகத்துக்கு குறித்த நேரத்தில் பால் கிடச்சிருது. ஆற்றில் பெரும் வெள்ளம் வந்தால் கூட பால்காரி மட்டும் குறித்த நேரத்தில் பாலை கொண்டு வந்து கொடுத்துட்றா. இந்த குருக்களுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பால்காரியை பார்த்து, பெண்ணே, ஆற்றில் பெரும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, அப்படி இருக்கும்போது கூட நீ எப்படி குறித்த நேரத்தில் பால் கொண்டு கொடுத்துட்ற எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பால்காரி சொல்கிறா, சுவாமி, நீங்கள் அன்னைக்கு சொன்ன மாதிரியே இறைவன் மேலே முழு நம்பிக்கை வச்சு அவரோட திருப்பெயரை சொல்லிக்கிட்டே இருந்தால் ஆற்றை கூட கடந்து வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். இதை வந்து நான் யோசித்து பார்த்தாரு குருக்கள். நான் விளையாட்டாக சொன்னதை இந்த பால்காரி கடைப்பிடிக்கிறாள் எப்படின்னு யோசிச்சுட்டு இறைவன் நம்பிக்கையாது அவளை காப்பாத்துறதாது அப்படின்னு சந்தேகப்பட்டு அந்த பால்காரியை பின்தொடர்ந்து போகிறாரு. நீ எப்படி ஆற்றை கடந்து வர அப்படிங்கிறது எனக்கும் காட்டுறியா அப்படின்னு கேட்குறாரு. பால்காரி அவரை அழைச்சிட்டு போய் ஆற்றங்கரைக்கு போகிறா. இறைவன் மேலே முழு நம்பிக்கை வச்சுட்டு இறைவனோட திருப்பெயரை சொல்லிட்டு ஆற்றின் மேலே நடந்து போகிறா. கோவில் குருக்களுக்கு தாமும் அப்படியே செய்யணும் அப்படின்னு எண்ணி இறைவன் மேலே முழு நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் வெறுமனே வாயால் இறைவனோட திருப்பெயரை சொல்லிக்கிட்டு ஆற்றில் இறங்குறாரு. அவ்வளோதான், அவர் நீருக்குள்ளே மூழ்கிடுறாரு. உடனே பால்காரி வந்து அவரை காப்பாற்றி கரை சேர்க்கிறான். அவ கோவில் குருக்களை பார்த்து, சுவாமி, இறைவன் மேல் முழு நம்பிக்கை இல்லாமல் வெறுமனே வாயால் அவர் திருப்பெயரை உச்சரித்து பயனில்லை அப்படின்னு சொல்கிறா அந்த குருக்கள் கிட்ட. அந்த குருக்கள் தலை குனிஞ்சு நிற்கிறாரு.
இதோட நீதி என்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் மேலே முழு நம்பிக்கை வச்சு அவரோட திருப்பெயர் நம்ம உச்சரித்தோம்னா எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். அதனால நம்ம இறைவன் மேலே முழு நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் நீதியாக சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு இறை நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அது வந்து பிரபஞ்சமாகவோ யூனிவர்ஸாவோ எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை முழுமையாக நம்புனீங்கன்னா அது நிச்சயமாக நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பல கதைகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you, bye.